Ayyanar துணையில் இன்றைக்கான ப்ரோமோ என்னன்னு பார்க்கலாம். நிலாவோட அப்பா நினச்ச மாதிரி நிலாவையும் சேரனையும் அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அங்கே கூட்டிகிட்டு போனால் எல்லாரும் முன்னாடியும் நிலாவோட அப்பா வந்து மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு நல்லபடியாக நடந்துப்பாங்க. அவ்வளோ நல்ல மரியாதையாக நடந்துப்பாங்க. அங்கே வந்து சாப்பாடு பரிமாறலான்னு விருந்து வச்சுருக்காங்க. அங்கே விருந்து வச்சா சேரன் அங்கே சரியாகவே கவனிச்சிக்க மாட்டாங்க. இன்னும் கொஞ்சம் சோறு வேணும்னு கேட்குறப்ப கூட அவங்க அம்மா கண்டுக்காமலேயே அமைதியாக போயிடுவாங்க. அவங்களுக்கு அங்கே கவனிப்பே சரியாக இருக்காது சேரனுக்கு. அடுத்து வந்து நிலா முன்னாடி மட்டும் நல்லா நடந்துப்பாங்க. நிலா இல்லாத டைமில் வந்து ஒரு வேலைக்காரனை மாதிரி சேரன் நடத்துப்பாங்க நடந்து வைப்பாங்க. ஒரு டிரைவராக கூட்டிகிட்டு போகிறதும் வே காய்கறி வாங்கிட்டு வர்றதும் காரையும் துடைக்க வைப்பாங்க. இப்படி நிலா இல்லாத டைமு வேலைக்கார மாதிரியும் நிலா இருக்கிறப்போ நல்ல மாதிரியும் நடந்துப்பாங்க. நிலா கேட்பாங்க, உங்களுக்கு இங்கே எந்த குறையும் இல்லைல்ல, உங்களை உங்களுக்கு பிடிச்சிருக்கா இந்த இடம், உங்களை நல்லா தானே எல்லோரும் நடத்துகிறாங்க, ஏதாவது இருந்தால் என்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சேரன்கிட்ட கேட்குறாங்க. ஆமாம், என்னை இங்கே ஒழுங்காகவே நடத்துறதில்ல, ஆனால் உங்ககிட்ட அதை சொல்லணும்னு தான் தோணுது, ஆனால் உங்களை ஃபஸ்ட்டு நான் இங்கேருந்து எப்படி அங்கேருந்து வந்தீங்களோ அதே மாதிரி நான் உங்களை கூட்டிகிட்டு போகணுன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன் நிலா, அதனால இப்போதைக்கு எதுவும் உங்ககிட்ட சொல்லணும்னு எனக்கு தோணலை அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாங்க. உண்மை என்னவோ அதை மறைச்சிட்டு நிலா கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு இங்கே எல்லாமே ஓகே தான், என்னை எவ்வளோ மரியாதையாக நடத்துகிறாங்க உங்கள் அப்பா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கிட்ட சொல்கிறாங்க. உங்களை மொதல் இங்கேருந்து எனக்கு கூட்டிகிட்டு போகணும், எப்படி கூட்டிகிட்டு வந்தானோ அப்படியே கூட்டிகிட்டு போகணுன்ற ஆசை மட்டும்தான் எனக்கு, எல்லாத்தையும் பொறுத்துக்கிறேன் அப்படின்ட்டு மனசுக்குள்ளேயே சேரன் நினச்சிக்கிறாங்க. நிலாக்கு இந்த உண்மையெல்லாம் எப்போ தெரிய போகுதுன்னு அடுத்து வர்ற ப்ரோமோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.